ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து இவங்களை நீங்கள் பதில் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து பதில் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஒரு சில விஷயங்களில் நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்காது, ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்க இவங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவு எடுத்துட்டிங்கனாலே நம்ம வந்து சக்ஸஸ் ஆகிற மாதிரி தான் வாழ்க்கையில் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்களப்பா. ஆனால் வந்து ஒரு சில விஷயங்களில் நீங்கள் வந்து நம்மளை எந்த முயற்சி பண்ணாலுமே ஏதாவது ஒரு வர்ற விஷயங்கள் சரியாக இருக்கலாம், சரியில்லாமல் இருக்கலாம். அதுக்கு அடுத்ததில் என்ன விஷயங்களோ நம்ம வந்து அது அதுக்கான நேரத்தை நம்ம தான் வந்து இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் வந்து போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும், தெரியாமல் கிடையாது. எப்போதுமே வந்து மற்றவங்கள வந்து நம்ம நம்பி ஒரு விஷயங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி அதில் நம்மளுக்கு என்னென்ன இது இருக்கோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், நான் இல்லைங்கல. அதுக்காக நம்ம யாரையும் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. எப்போதுமே ஒருத்தவங்க நல்ல விஷயமா பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற இதில் வந்து நம்மளுக்கு எதெல்லாம் வந்து புரியுதோ புரியலையோ அதையெல்லாம் நம்ம வந்து பார்த்து தான் வாழ்க்கையில் வந்து நம்ம இருக்கணுங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி ஒன்றும் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. எப்போதும் ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதில் வந்து நல்ல விஷயங்களும் இருக்குது, நம்மளுக்கு சரியில்லாத விஷயங்களும் இருக்குது. அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் வந்து போயிட்டுருக்கணும் அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் நான் வந்து குறை சொல்ல விரும்பலை அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பற்றி பேசி என்ன ஆக போகுது. ஒரு விஷயத்த அது சரியாக இருக்கோ இல்லையோ அதெல்லாம் நம்மளுக்கு கடந்து தான் நம்ம வாழ்க்கையை வந்து வந்தாகணும். இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்காமல் இருக்கிறதே நல்லது. ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்க நம்மளை எந்த விதத்துலேயுமே யாருக்கும் வந்து நம்ம சந்தோஷமாக ஒரு இது பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளை வந்து சரியில்லை, இல்லை நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்ல இது பண்ண மாட்டீங்க, அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டாங்கன்னா, அதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் மனசளவில் நம்மளுக்கு ஏற்றுக்க முடியாத விஷயமா தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எப்போதுமே வந்து மற்றவங்கள வந்து நம்ம வந்து கடந்து தான் வாழ்க்கையில் வந்து போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னோடனே, சரிதான் நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு அடுத்ததில் என்ன நடக்கணுங்கிறத நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதையும் வந்து நம்ம சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே அவங்கள வந்து நான் வந்து எதுக்காக சொல்ல போகிறேன் அவங்கக்கிட்ட? எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது ஒரு சில நேரங்களில். ஏன்னா அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதையே வந்து அவங்க சரியாக பண்ணாலே போதும். அதுக்கு மேலே நம்ம எந்த ஒரு விஷயமும் வந்து பார்க்கணும் பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. போக போக எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது, நான் இல்லைங்களப்பா. ஆனால் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு என்ன நேரத்தில் என்ன மாதிரி விஷயங்களை நம்ம வந்து.